ஒருத்தர் வந்து வந்து போயிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. சரி, அவருக்கு நான் அது கூட சொன்னேன், அண்ணே எதையும் நம்ம இலகுவாக இழுக்கக்கூடாது, காரணம் இல்லாமல் வரல. ஆனால் வந்தவர் வடை சுடுறாருங்கிறது மாத்திரம் நல்லா தெரியுது, எல்லாரும் நல்லா நல்ல வடை சுடுறாரு மாத்திரம் தெரியுது. அதான் வடை சுடுறாருல பிரதமர் அடிக்கடி வந்துட்டு போறாருல, போன 4ஆம் தேதி இங்கே வந்துட்டு போயிருக்காரு. வந்துட்டு போனவர்கிட்ட ஒருத்தன், இவன் நம்ம தான் பொய் சொல்றதுக்குன்னு வருவாங்களே, இப்போ நீங்கள் வந்து வாயை திறந்தா பொய் சொல்லிகிட்டே இருப்பான், பார்த்தீங்கன்னா தெரியும். ஏமாற்றுவதில் இது புது விதம்டா சாமி, இரட்டை குழந்தை என பிரதமரிடமே பொய் சொன்ன பாஜக நிர்வாகி, இது பேப்பரில் வந்தது. மோடியின் வாழ்த்து ட்விட்டரால் சிக்கிக் கொண்டார், சமூக வலைத்தளங்களில் வைரலாகி நெட்டிசன்கள் வறுத்தெடுப்பு. என்ன பண்ணியிருக்காரு, 4ஆம் தேதி அவர் வந்திருக்காரு ஏர்போர்ட்டில். வந்தோடனே வரிசையாக அவர் வடை சுட வர்றாரு, இங்கேயும் வடை சுடுறவன் கொஞ்சம் பேர் வரிசையாக நின்று வரவேற்பாங்க பார்த்தீங்களா, வரவேற்பான். வரவேற்புல ஒருத்தன் வடை சுட்டிருக்கான், எனக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு, அதை பார்க்காம உங்களை பார்க்க வந்தேன்னு இங்கிலீஷில் பேசியிருக்கான். அதாவது ரெட்டை குழந்தை எனக்கு பிறந்திருக்கு இந்த நேரம், அதை கூட நான் பார்க்க போகல ஜி, நான் உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு ஒன்று எஸ் அப்படின்னு தட்டிட்டு போயிட்டார். தட்டிட்டு போனவர் இவன் சொன்னா இவன் வடை சுட்டதை இவர் மறந்துடுவாருண்டு. இவன் ஊருக்கு போன நம்ம ஆளு பெரிய வடை சுடுறவர் என்ன பண்ணிட்டாரு, ஊருக்கு போனவர் அவர் ட்விட்டர்ல தட்டிட்டார், ஒருத்தன் ரெட்டை குழந்தை பிறந்தும் பிள்ளைய பார்க்காம என்னைய பார்க்க வந்திருக்கான்யா, இவன் தான் தமிழ்நாட்டில் இவனாலதான் தமிழ் பாஜக வளரப்போகுது அப்படின்னு கட்சி வளரப்போகுதுன்னு அவர் ட்விட்டர்ல தட்டுறாரு. ட்விட்டரை பார்த்தோன்னே இங்க இருக்கிறவன் எவனுக்குடா ரெட்டை குழந்தை பிறந்திருக்குன்னு அவனை போய் தேடி பார்த்தா அவன் பொய் சொல்லியிருக்கான். ஆக ஒருத்தர் நல்ல பெரிய வடை சுடுறவருக்கு சின்ன வடை சுடத்தானே செய்வான். இப்போ வடை சுடுறதுலேயே இவங்களுக்கு வகை வகையாக சுடுவாங்கிறதுக்கு ஒன்று, அதை மாத்திரம் நான் வடை சுட்டதை மாத்திரம் வரிசையாக எடுத்துட்டு வந்திருக்கேன். இது வந்து பெரிய வடை. 1 கருப்பு பணம் மீட்பு வடை. 2 அனைவருக்கும் தருவதாக சொன்ன 15 லட்சம் வடை. 3 புல்லட் ரயில் வடை. 4 மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனைங்கிற செங்கல் வடை. 5 ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்பு வடை.
6, 5 ட்ரில்லியன் பொருளாதார வடை. 7, எல்லோருக்கும் சொந்த வீடு வடை. 8, 100 ஸ்மார்ட் சிட்டிகள் உருவாக்கப்படும் என்ற ஸ்மார்ட் சிட்டி வடை. 9, மேக் இன் இந்தியா எனும் சீனா வடை. 10, தாய்மை இந்தியா எனும் ஊசி போன வடை. 11, ஊழல் ஒழிப்பு வடை. 12, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு வடை. 13, விலைவாசி குறைப்பு வடை. 14, நதிகள் இணைப்பு வடை. 15, அமெரிக்கர்கள் இந்திய விசா வாங்க லைன்ல நிற்பாங்க என்ற விசா வடை. 16, தரமான டாக்டர்களுக்கான நீட் வடை. 17, நவீன இந்தியா வடை. 18, புதிய இந்தியா எனும் புரட்டு வடை. 19, டிஜிட்டல் இந்தியா எனும் நவீன வடை. இது வடை. இதுல அவங்க ஒரு பக்கம் வடைன்னா நம்மால் எல்லாருக்கும் மாலை போடுவார். இன்னைக்கு பிறந்த நாள் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிற அருமை எங்கள் அண்ணன், ஏன்னா மோடி வடை, இங்கே வந்து தளபதி மாலை, அது அப்படியே மாற்றி. விடியல் பேருந்து பயண திட்டம் மூலமாக ஆனால் 445 கோடி பயணங்கள் இருக்கு, நீங்கள் 180 கோடி பயணங்கள். அது 445 கோடின்னு இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்படி இல்லையா? 180 தானே? IS. விடியல் பேருந்து பயண திட்டம் மூலமாக 445 கோடி பயணங்கள். 33 மாதங்களில் 1378 திருக்கோயில்களில் சிறப்பாக குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டுள்ள இது. அதுக்கு நாயகன் இங்கே இருக்காரு. மாதந்தோறும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலம் 1.16 கோடி மகளிர் பயன். இது பூரா மேலே இருக்கிறவருக்கு சுட்ட வடை, அது வேற. நான் முதல்ல சொன்னேன், இது வந்து மாலை, நம்ம கழுத்துல, மக்கள் கழுத்துல போட்ட மாலை, அதை வரிசைப்படுத்துறேன். அரசு பள்ளிகளில் பயின்று கல்லூரியிலும் சேரும் மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP அளவில் தமிழ்நாடு 2வது இடம். ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சி 7.24 விழுக்காடு, தமிழ்நாட்டின் வளர்ச்சி 8.19 விழுக்காடு. ஏற்றுமதி தயார்நிலை குறியீட்டில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக திகழ்கிறது தமிழ்நாடு. தேசிய அளவில் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் முதலிடம். தொழில் முதலீட்டுக்கு உகந்த மாநிலமாக 14வது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை 3வது இடத்துக்கு உயர்த்தி உள்ளது திராவிட மாடல் அரசு. மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் மூலம் 1 கோடி பேர் பயன்.
தினந்தோறும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மூலம் 16 லட்சம் பிள்ளைகள் வயிறார உணவு உண்கிறார்கள். நகைக்கடன் தள்ளுபடி மூலம் 13.12 லட்சம் பேர் பயன். கூட்டுறவு கடன் தள்ளுபடி மூலம் 1 லட்சம் பேர் பயன். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டம் மூலம் 4.81 லட்சம் மாணவிகள் மாதந்தோறும் 1000 ரூபாய் பெறுகிறார்கள். நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் 2 ஆண்டுகளில் 28 லட்சம் இளைஞர்கள் பயன். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலமாக 3.40 லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட ஓய்வூதியம் மூலம் மாதந்தோறும் 30 லட்சம் முதியோர் பயன். இல்லம் தேடி கல்வி திட்டம் மூலமாக 24.86 லட்சம் பள்ளி பிள்ளைகள் பயன். இப்போ வடைக்கு ஓட்டா மாலைக்கு ஓட்டா நீங்களே முடிவுக்குங்க. ஜெயலலிதா அம்மா செத்து 4.5 வருஷம் ஒரு பாடி இருந்துச்சு. 4.5 வருஷமும் அந்த அம்மாக்காக ஒரு புல்லு பூண்டு புடுங்கி கூட போடலை. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த அம்மாவால் ஆட்சிக்கு வந்தாங்களோ அந்த அம்மா பேரில் அந்த பேருக்காக எதையுமே பண்ணாமல் 4.5 வருஷம் கடத்திட்டு போயிட்டாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்த 2.5 வருஷம் சுற்றி கலைஞர் பேர் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி கலைஞர் பேர். நீங்கள் வந்து பன்னோக்கு மருத்துவமனை இங்கே கிண்டியில், இந்த பக்கம் போனால் அலங்காநல்லூரில் நீங்கள் வந்து கலைஞர் பேரில் ஒரு என்னது அது என்ன அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு அது என்ன நான் அரங்கமா, ஜல்லிக்கட்டுக்கு ஒரு அரங்கம். மதுரையில் கலைஞர் பெயரால் ஒரு நூலகம். இந்த பக்கம் போனால் வண்டலூர் தாண்டின உடனே ஒரு மிகப்பெரிய உலகத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பஸ் ஸ்டாண்ட் கலைஞர் பேரில். இன்னும் 2.5 வருஷம் இருக்கு. ஒரு கலைஞர் பேரால இத்தனை பெரிய விஷயங்களை, அதாவது ஒரு ஆட்சி, அது கலைஞர் 100ங்கிற பேரால அது வச்சிருக்காங்க, அது வேற விஷயம். ஆனா தான் வந்த வழி மறக்கக்கூடாது, இந்த தமிழுக்கு உழைச்சவங்க உழைச்ச ஒருத்தரை மறக்கக்கூடாது, மக்கள் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இத்தனை பெரிய, நீங்க இன்னும் எத்தனை எத்தனை திட்டங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியாது, இன்னும் எத்தனை வச்சிருக்காங்கன்னு தெரியாது. இப்போ கடைசியாக திறந்தது தான் நீங்கள் வந்து கலைஞருடைய நினைவகம். நீங்கள் வந்து பிரம்மாண்டமாக உலகத்துல எவனும் திறக்காத ஒரு பிரம்மாண்டமான நினைவகம்.
ஆக மக்களுக்கு தான் என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், மாணவர்களுக்கு என்ன செய்யணும், இளைஞர்களுக்கு என்ன செய்யணும், இதை அன்றாடம் யோசிச்சு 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 அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நீங்கள் வந்து தன் கூட இருக்கிற படை பரிவாடத்தை வச்சு அனுதினமும் யோசிச்சு செஞ்சிட்டு இருக்கிற ஒரு மகத்தான மனிதனுக்கு தான் நம்ம பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு காலையில் 3 செய்தி பார்த்தேன். ஒன்று வந்து அரசு பள்ளிகளில் 1 லட்சம் மாணவர் சேர்க்கை, பள்ளி கல்வித்துறையின் அதிரடி மாற்றம். இது இன்னைக்கு பேப்பரில் வந்தது 3 செய்தி. அது ஒரு காரணம் காலை உணவு திட்டம், அது முக்கிய காரணம். இன்னொரு செய்தி, குழந்தைகள் பள்ளிக்கு செல்லும் ஆர்வம் அதிகரிப்பு, அது ரெண்டாவது செய்தி. ஒரே பேப்பரில் தான். அரசு வழங்கும் காலை உணவு திட்டத்தால் அது இன்னொரு செய்தியாக கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு நல்ல பெர்சன்டேஜ் போட்டிருந்தாங்க. பள்ளிக்கு செல்ல மறுக்கும் நிலை தற்போது மாறியுள்ளது. அவர்கள் 9 மணிக்கு பள்ளிக்கூடம் செல்ல வேண்டும் என்றால் தற்போது 7 மணிக்கெல்லாம் ஆர்வமாக செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. நான் அதை தான் சொன்னேன். நான் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் தினசரி வருகை 60% 95% உயர்ந்துள்ளது. அதை தான் எங்கள் பாரதி என்ன சொன்னார். கனவுல ஒரு 10 வருஷமா நாம அரசு பள்ளிகளை பற்றி நினைச்சு பார்க்க முடியாத நிலையில இருந்த அரசு பள்ளிகள் இன்னைக்கு வந்து பிள்ளைகள் நீங்க பாதிக்கு பாதி அதிகமாக சேர்றாங்கிற ஒரு நிலையை கொண்டு வந்ததை இன்னைக்கு 2 பேப்பர். அப்ப நம்ம கேள்வி, திமுக இளைஞரணியை நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஸ்டாலின் அரசியலுக்கு வருவதில் எனக்கு விருப்பம் கிடையாது, அரசியல் என்னோடு போகட்டும் என கருத்து தெரிவித்திருந்தீர்கள். ஸ்டாலினும் KAKவை கடுமையாக எதிர்த்து தோற்றார். பிறகு வென்று MLA ஆனார். திமுகவின் இளைஞரணி அமைப்பாளர் என்ற முறையில் அவருக்கு மந்திரி பதவி கூட நீங்கள் தரவில்லை. அன்றைக்கு நீங்கள் வலியுறுத்திய கருத்தில் தான் இப்பவும் உள்ளீர்களா? இது 1992 கலைஞர்கிட்ட nakkeeran கேட்ட கேள்வி. அது கலைஞர் பதில். அதே கருத்தில் தான் இப்பவும் இருக்கிறேன். திமுகவில் நானா வந்து யாரையும் வளர்த்து விட முடியாது. அதனால்தான் திமுக ட்ரஸ்டில் கூட கட்சி தலைவராகவும் பொதுச் செயலாளராகவும் யார் வர்றாங்களோ அவங்க தான் ட்ரஸ்ட்டுகளாக இருக்க முடியும்னு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். ஸ்டாலினையும் மாறனையும் நான் அரசியலுக்கு கொண்டு வரவில்லை.
மாறனை கொண்டு வந்தது அண்ணா. அண்ணா தென் சென்னை தொகுதியில் வெற்றி பெற்று முதல்வரானதும் தென் சென்னை உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணினார். அந்த தொகுதியில் மாறனை நிற்கச் சொல்லி வலியுறுத்தினார் அண்ணா. அது மாதிரி ஸ்டாலினை அரசியலுக்கு கொண்டு வந்தது வேறு யாருமில்லை, இந்திரா காந்தி தான். எப்படின்னா, கட்சி பிரச்சார நாடகத்தில் நடித்ததுக்காக அவனை மிசாவில் கைது பண்ணி ஒரு வருஷம் ஜெயிலில் வச்சாங்க, அடித்தாங்க. அதனால தான் அவன் தீவிர அரசியலுக்கு வந்துட்டான். இது 92ல் வாரிசு வாரிசு சொல்கிறவங்கள வாயடைச்சது. அந்த வாரிசுக்கு இப்போ இன்னொரு ரொம்ப பெரிய பின்புலம் இருக்குங்கிறத எங்கள் பாரதி அண்ணன் சொன்ன பிறகு அது இன்னும் வேற ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.